தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் இளைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நமது சமுதாயத்தின் இளைஞர்கள் அனைவரும் தங்களது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிடும் தேவையற்ற பதிவுகளை உடனடியாக நீக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்களை மட்டுமே குறிவைத்து இந்த காவல்துறையின் நடவடிக்கை இருந்து வருகிறது. இந்த நடவடிக்கைக்கு நாம் வீணாக ஆளாகக் கூடாது. அதாவது நம் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் இளைஞர்கள் அனைவரும் அதை மட்டுமே குறிக்கோளாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற பதிவுகளை சமூக வலைதளங்களை பதிவிட்டு சிறைக்குச் செல்லக்கூடாது. காவல்துறை தேவேந்திரகுல வேளாளர் இளைஞரின் சமுதாயத்தின் அனைத்து சமூக வலைதள பக்கங்களின் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆகையால் தங்களது குடும்பங்களையும் தங்களது கல்வியையும் சிறப்பாக கவனிக்க வேண்டும். வீணாக பொய் வழக்கின் மூலம் சிறையில் அடைக்கப்பட்ட நம் சமுதாயத்தின் சொந்தங்கள் எண்ணில் அடங்காதவை. அந்த வரிசையில் நீங்களும் இடம்பெற்றுவிடக்கூடாது. ஆகையால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் இளைஞர்கள் விழிப்புடன் செயல்பட்டு தங்கள் கல்வியையும் தங்கள் வாழ்க்கையும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் காவல்துறையை நம்மை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. அதை மனதில் வைத்து செயல்பட வேண்டும். நன்றி.
மேலும் நன்ம மள்ளர் ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.